அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழநாட்டான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வானம் பார்த்த பூமி அப்படின்றத வந்து மிகச்சரியாக சொல்லலாம். இந்த வானம் பார்த்த பூமிக்கே பாருங்கள், நம்ம மக்கள் வந்து எரு அடிக்கிறதுக்காக கொட்டி வச்சுருக்காங்க. இந்த வானம் பார்த்த பூமிக்கு எப்படிங்க சார் எருவெல்லாம் கொடுக்க முடியும்? ஏன்னா தண்ணி பாயிறதுக்கு எரு கொடுத்தா கூட நுண்ணுயிர்கள் வாழும் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே. இந்த வானம் பார்த்த பூமியில் எப்போ எருவு கொட்டணும் அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கும் கோடை மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து பருவமழையும் அதுக்கடுத்து அப்படியே தொடங்கிடும் தமிழ்நாட்டில். இந்த வானம் பார்த்த பூமிக்கு இந்த நேரத்தில் தான் நம்ம இந்த எருவு அடிக்கிறது நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மேலே வந்து இந்த மண்ணில் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு 6 மாதம் இல்லை, இன்னொரு 6-7 மாதத்துக்கு தாராளமாக வந்துட்டு இந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அடுத்து பனி இருக்குது. இந்த காலகட்டங்களில் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் சத்துக்களை வந்து அதிகப்படுத்துறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கும் எல்லோரும் களைக்கொல்லி களைக்கொல்லின்னு களைக்கொல்லி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி கூட நான் ஒரு இடத்துல பார்த்தேன், களைக்கொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் களைக்கொல்லி அடிக்கிறதுனால ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் களைக்கொல்லி அடிக்கிறதுனால உங்களை வந்து களை செத்து போயிடும், உங்கள் பயிர் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. அந்த நிலத்துல ஒரு செடியை வளர விடாத களைக்கொல்லி உங்கள் பயிரை மட்டும் நல்லா வளர விட்டுருமா? யோசிச்சு பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து எல்லாருமே வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கும், களைக்கொல்லின்றது உங்கள் பயிரையும் சேர்த்து தான் கொல்லும், அதோடு சேர்த்து உங்கள் சந்ததியும் சேர்த்து தான் கொல்லும். களைக்கொல்லி அப்படின்றது வந்து தவிர்க்க வேண்டிய ஒன்று இல்லை, தடை செய்யப்பட வேண்டிய ஒன்று. இந்த அரசாங்கம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தடை செய்யும்னு நம்புகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாரும் மரம் வைக்கிறதுக்கு தயாராகுங்க. நமக்கும் பருவமழை தொடங்கிருச்சு. எல்லாரும் மரம் வச்சுக்கோங்க. அவங்கவுங்க தோட்டத்தில் ஏதாவது நல்ல பழ மரங்கள் வைங்க. பழம் பழுக்கக்கூடிய பயன் தரக்கூடிய மரங்களை வந்து வைங்க. நன்றி நண்பர்களே.